எங்கே அந்த பிள்ளைய காணோம்? எங்கே? எங்கேயுமே இல்லையா? தா இங்கே இருக்கு. சரண்யா, ஏ அழகா இருக்கிற. ஆனால் பல்லு தான் நாறுது.
பேசிட்டே இருக்கும்போது அது என்ன உனக்கு ஒரு குசும்புத்தனம்? ஃபஸ்ட்டு பல்லு நீ விளக்குறியான்னு நீ பாரு. பேஸ்ட்டு கூட ஒன்று வாங்கி வைக்க மாட்டேன்.
பேஸ்ட்
அவ்வளோ கசக்குது இது.
எரம மாட்டு பல்லுக்கெல்லாம் இந்த குச்சி தான் கரெக்டு. அங்கே பாரு எவ்வளோ பெரிய குச்சின்னு. அதா பாருங்க குச்சியை பார்த்தீங்களா?
ஏ இத்துளூண்டு இருந்தாலும் விளக்கறதுக்கு இருந்தால் போதும், இவ்வளோ பெருசெல்லாம் தேவையில்லைன்னா. ஃபஸ்ட்டு பல்லு விளக்குனியா காலையில் எந்திரிச்சிட்டோம்?
பல்லு வளர்க்கணுண்ணே.
எங்கே எப்போ? போன வாரம் திங்க வெள்ளிக்கிழமையா?
என்ன வீடு நீ விளக்குறியான்னு பாரு. நீ விளக்குறத மட்டும் பாரு.
ஒரு பேஸ்ட்டு வாங்கி வைக்கலாம் அப்படின்னெல்லாம் கிடையாது. எந்திரிக்கிறது, திங்கிறது, கொரட்டை விட்டு தூங்குறது. ம் ரெண்டு நாளாக வீட்டில் பேஸ்ட் இல்லை.
ம்
என்னத்துக்கு தான் வீட்டில் இருக்கிற நீ?
நான் எங்கள் வீட்டில் இருக்கேன், டெய்லி வேலைக்கு போயிடுறேன்.
சொல்லு. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியுமா? நீ விளக்குனா தான் நீ வாங்கி வைப்ப.
ம்
நம்மளுக்கே அந்த பழக்கம் கிடையாது. ஆ மொகரை இப்போ
உன்னை அழகாக வீடியோ எடுக்கணுமா? ஏன் சரண்யா? சரண்யா, ஐயோ பயமாக இருக்குது, பக்கத்தில் வந்தாலே பயமாக இருக்குது.
பூவு ஒரு வாரமாக பூவு இருக்குது, பொறிச்சு வைக்கலான்னெல்லாம் இல்லை.
ஏ அதெல்லாம் நீ செய், நீ செய்கிற வேலையில என்ன சொல்லிகிட்டு இருக்கிற?
வீட்டில் எதுக்கு தான் நீ இருக்கிற? நான் வீட்லேயே இருக்கிறேன்.
ஆ ஆமாம், நீ நீ வேலைக்கு போகிற, நான் மட்டும் என்ன டெய்லி வீட்லேயே இருக்கிறேன், சும்மாவே இருக்கிறேன்.
வேலை ஆ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நான் வந்தாரு, பூவு கூட பொறிச்சு வைக்க தெரியாது.
அதெல்லாம் என் வேலை இல்லைம்மா, அதெல்லாம் உன் மேலே.
என்னத்துக்கு தான் நீ எல்லாம் என்ன பொழப்பு பொழகிறியோ?
நானா நான் என்ன பண்ணுறது, உங்ககிட்ட தான் பொழைச்சிட்டு இருக்கிறேன்.
ம் ம் வாய் மட்டும் வக்கனையா பேசு.
வக்கனையா அப்படின்னு என்ன?
ம்
ஐயோ வலிக்குட்டு போகுது.
மா குண்டாயிடணும். நீ நீ தான் வீட்டில் இருக்கிற, ஒரு பூவு கூட பொறிச்சு சாமிக்கு வைக்க மாட்டா.
ஏன் பொறுக்க வரைக்கும் எப்படி உலகத்துக்கு வேலைக்கு போறீங்க?
அதான் பாரு இருக்கிற எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்குது.
ஆ
ஏய் என்ன பண்ற புஜுமா?
பூக்களே சற்று
இந்தா
போ பாத்ரூம் போ. அங்க அங்க வா, அங்க பாருங்க.
ஓய்வெடுங்கள், இவள் வந்து விட்டாள் இல்லை அங்கே ஓடி விட்டாள்.
ஏய் வா, இங்கதான் பாத்ரூம் இருக்குதுல்ல.
போகாத வா, இந்தாண்டு வா.
ஆ என்ன பண்ணுது?
ஏய் வாடி,
நீ ஒன்று கொடுத்த.
பாத்ரூம் அங்க போ புஜுமா.
ஏ ஆனால் அது விட அது பாட்டில் ஒன் பாத்ரூம் போயிட்டு இருந்திருக்கும்.
திமிருதானே.
பாத்ரூம் அங்க இருக்குது, போய் மண்ணு பறிச்சு போய் அங்க ஓடுறது கொஞ்சம் அறிவு இருக்குதா உனக்கு?
ஆ, அது தெரியும்.
ஏய் சரி வா வா, சந்துக்கு போகுது.
ம், துரத்தி விட்டுட்டேன்.
சரிந்தா வா புஜுமா.
அந்த பக்கம் போயிருக்கோம். அந்த பக்கம் இறமை, அந்த பக்கம் இறமைன்னு கூப்பிட்டா தான் உனக்கு தெரியுது ஓயங்கிற.
எந்த பக்கம்? ஐயோ
என்னது
பயந்துகிட்டு பார்த்து
இது? என்னது பெருக்கானா? ஓ மொளை குரங்கு கருவாச்சே.
கருவாச்சி இங்க வந்து படுத்துட்டு இருக்குது.
அது குழந்தை என்ன இருந்தா குடிக்கலாம்.
அம்மா உங்க பூனை குட்டி போட்டுருச்சா? குட்டி போட்டுருச்சு. ஆமா வயிறு உங்க பூனை தான். ஆனா குட்டி போட்டுருச்சு. வயிறு மாசமா பெருசா இருந்துச்சு, இப்ப குறைஞ்சிருச்சு.
இப்படியா?
ஆ போட்டுருச்சு.
ஆ
எங்க போட்டுச்சுன்னு தெரியல.
சரி விடு, குட்டி குட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
ஆ இங்க போட்டிருந்தா
சரி. ஆ, அதான் கவிதை.
அது எங்க போயிருச்சுன்னு தெரியல.
சரி.
போது
ஏ என்ன தூக்கி எறிகிறா?
ஒரு மணி நேரமா விளக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா?
பல்லு பல்லு தேஞ்சு போயிருச்சா?
ஈ
ம் பா பா இறம பல்லாட்டு அழகா. உன் பல்லு அழகு தான் சரண்யா.
எங்க சார் நான் ஆளை காணோம்?
அது நீ துரத்தி விட்டுட்டு விட்டுருந்தா அது பாட்டில் உக்காந்துட்டு இருந்திருக்கும்.
சந்து பக்கம் போனுச்சு. இப்படி இப்படி.
அது அது பாட்டில் அங்கே டூ பாட்டில் உக்காந்துட்டு அது பாட்டில் உக்காந்துட்டு இருந்திருக்கும்.
ஏ என்ன பழக்கம் நீ பழகி கொடுக்குற புஜ்மாக்கு?
ஆ
சொல்லி தர மாட்டே நீயே.
அது எங்கள் பாத்ரூம் போனா மா
ஆ ஃபஸ்ட்டு நீ போனா தான் பாத்ரூம்குள்ள. நீ வாய் பேசாத கம்முன்னு இரு.
அம்மா
உங்ககிட்ட சொல்கிறப்பாரு நானெல்லாம் ஒரு மனுஷியா. ம்
ஏ ஏ ஏ ஏ ஏ
என்ன குழம்பு வைக்கலான்னு தெரியல.
ம் குழம்பா வைக்காத, எதுவுமே வைக்காத.
குழம்பு எவ்வளோ பூ இருக்குது அங்கெல்லாம் எட்டாவது நீ தான் பெருக்கணும்.
எனக்கெல்லாம் தெரியாது.
எனக்கெல்லாம் தெரியாது வாசாமி தள்ளிட்டு பாவ எல்லா வேலையும் நானே செய்யணும் அப்படியே. ஆ ஒரு நாள் நிம்மதியாக வீட்டில் இருக்கலான்னா உங்ககிட்ட இல்லையே.
என்ன அடிக்கிறா? உங்க வீடியோ பிடிக்கிறது தப்பா?
சரி.
அப்படியே நான் அந்த பக்கம் போய் அது அப்படியே தள்ளி விடுறேன். ஐயோ மூஞ்சாது
ஐயோ ஐயோ பார்த்து போங்க, பச்சை பாம்பு இருக்கும்,
இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா எடுத்து
இடிச்சுக்காத.
அது ஒடிச்சு தண்ணியா குட்டி கூட போகுதாக்கா.
சோ சோப்பில் போட்டு விட்டுறோம். அங்கே பார்த்தியா
அங்கதான் நீ போணுச்சு மரத்து மேல.
மரத்து மேலே அன்னைக்கு போச்சு, இப்போ சொல்கிறேன்.
எனக்கு என்ன சாமி
இந்தா இது வந்து பிச்சு பிச்சுக்க.
அங்க நின்னுட்டு பாத்தியா?
ம் புட்டி எனக்கு கை வலிக்குது இறமா. ஓ ஒரு கை என்ன பார்க்குற, மறைச்சி பார்க்குற. ஏ
இல்ல அங்க இருந்துட்டு இங்க புடிச்சு தள்ளி விட்ற, பொரிச்சு கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
என்னால் பொறிக்க முடியாது. ஏ சரண்யா,
ஏய், இது என்ன அரளி? இந்த பூவு வேற மாங்காய் இலை வரு வருது இதுல.
மாங்காய் இல்லையா?
ஆமா,
அது உன்ன மாதிரி அதுவும் செடி ஒரு பைத்தியம் பைத்தியமாட்டு இருக்குது.
விழுந்துராத அந்தாண்ட.
ஏ
புஜுமா இந்தா வா, சட்டுன்னு வா புஜுமா.
சரண்யா இங்கே பாரு, மாங்காயா.
அப்படியே கை நீட்டு மேல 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 மேல.
ஐயோ வேணாம், காட்டுக்காரங்க வந்தாங்கன்னா அவ்வளோதான், அடித்து அடித்து துவைச்சி போடுவாங்க.
தெரியாம போறா.
ஏ வேலையை பாரு,
ஏ
இங்கே பாரு. அதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு.
திருடி தின்னாதான் ருசி இருக்கும்.
ம் விளக்கு மாத்தில் யார் வாங்குறது?
அப் நீ வாங்கிக்கோ.
நீ வாங்கிக்கிறியா? ஆ
மிளகாத்தூள் போட்டு அப்படியே சாப்பிட்டு எப்படி தெரியுமா இருக்கும்.
ம்
காட்டிரு, காட்டை சுத்தி
காட்டை சுற்றி
காட்டு காட்டு.
காடு, பெரிய காடுங்க, அமேசான் காடு மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா, அமேசான் காடு தான்.
எல்லாம் மாங்காய் மாங்காய் கொட்டை எல்லாமே இருக்குதுங்க. இங்கே பாருங்க.
வெளி இருந்தாலும் உன்னை விட்டு வெளியே. ஏ பாத்தியா எப்படி ஸ்டைலா விட்டுன்னு.
ம் பின்னாடி பாரு பூ இருக்குது, கண்ணு தெரியல.
ஆ
பின்னாடி பூ இருக்குது, கண்ணு தெரியல. ஐயோ இங்கேருந்து நான் நேர்ந்து போகிறதுக்குள்ள நானும் கீழேயே விழுந்துருவோன்னுட்டு இருக்குது. ஏய் இறமை, மேலே இருக்குது பாரு பூவுதா.
போதும் போதும், இங்க பாரு.
இதெல்லாம் பார்த்தா என்ன பூ மாதிரி தெரியலையா?
அதெல்லாம் எனக்கு எட்டு இல்லை சாமி. வேணும்னா நீ பொரிச்சு கொடு. என்ன அது? ஐயோ ஐயோ, இந்நேரம் வலிக்கிட்டு இருக்கோம். ஆமா, உனக்கு இந்நேரம் வலிக்கிட்டு பெப்பர் பேனை விழுந்திருக்கும்.
இந்நேரம் விழுந்திருப்பேன்.
பை கை கழுவணும் ஃபர்ஸ்ட்டு. மா கை கழுவுறதுக்கு தண்ணி
ஆ
பாத்ரூம்ல இருக்குது, எடுத்துட்டு வா.
டன் கிளீனரா?
ம்
இங்கே இல்லை, எனக்கெல்லாம் தெரியாது, நானும் எடுக்கவே இல்லை.
ஒரு இடத்துல வெய்ய சொன்னா உன்னால ஏதோ சொன்னா காணாம போகுத.
என்னத்தா இது எனக்கெல்லாம் தெரியாது.
ரெண்டு மூணு இருந்துச்சு எங்க? நேத்து அப்படிதான் தேடிட்டே இருந்தேன். இரு, அங்க எங்க வர, இரு எடுத்துட்டு வரேன்.
நேத்து தேடிட்டு இருக்கோம். வச்சனா அதே இடத்துல எழுது எதுக்கு நீ எடுக்கிற? என்னம்மா
அந்த மரத்து பால்.
கரும் பெனாயில் போட்டு தான் கழுவுணும் இது. சி எனது எடுக்கிறியே கொஞ்சாவது உனக்கு மானா சூடு சொரணம் இரு.
என்ன நீ காட்டுவாசியாட்டம் கருமும் கிருமுன்னு பேசிட்டு இருக்கிற?
மானா சூடு சொரணம் எதுவுமே கிடையாதா? அன்னைக்கெல்லாம் பேர் ஐயோ அன்னைக்கெல்லாம்
என்ன
பார்த்துட்டேன். அன்னைக்கெல்லாம் சொன்ன பேர் இவனாட்டம் உனதெல்லாம் ப்ரஷ் தொட மாட்டேன் அப்படின்ட்டு. ஆ சொல்லு.
அது? அது ஒரு கா ஒரு இது.
இனிமே தொட்டன்னா உள்தா சொன்னா ஏன்னா இருக்கிற கம்பிய
ம்
சவுண்ட் வருதா?
ம் குசு விட்ற மாதிரியே இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
ஏ கம்முனரு, இதே இதே ஓட்ட போகணும். உங்கள் தாத்தா எப்படி குசு விடும்?
ம்
ஆ, உங்கள் தாத்தா எப்படி குசு விடும்? <laughs>
நீ எப்படி திரும்பி விடுவ சொல்லட்டுமா?
ஆ ஆ உங்கள் அம்மா எப்படி விடும்?
எங்க அம்மாவா?
ஆ
அப்படி
நீ எப்படி விடுவ?
ஆ நானா?
நீ எப்படி விடுவ? ஆ சொல்லு.
உங்க அப்பா
எங்கள் அப்பாவா? உங்கள் அப்பாவை நினச்சின்னா அவ்வளோ தான் கல் எடுத்து மண்டையை உடச்சி விட்ருவோம்.
உங்க அப்பா குக்குமா?
என்ன
ஐயோ
பின்னாடி பின்னாடி தான். ஏ பின்னாடி பாரு, பெரிய இது வந்து குதிச்சிருச்சு,
என்ன எங்க காணோம்?
இங்கே ஓடி போயிருச்சு. இங்கே போயிருச்சு.
என்ன வந்து இப்படி வந்து குதிக்குது?
இப்போ தான் குதிச்சு ஓடிச்சு.
அவளை வந்து இழுத்து விட்டேன்னா பரவாயில்லையோ, யாருமே வர மாட்டாங்க. சரி பசி பசிக்குது.
ம்
என்ன குழம்பு செஞ்சு வச்ச?
நானா? நான்
ம்
அவரைக்காய் பிஞ்சி. <laughs>
அவரைக்காய் பிஞ்சு நான் பார்த்ததே இல்லையே.
வாயில் வருது சொல்லிவிடுவோம், கம்முன்னு போயிரு.
ஏன்னா சுவாமி நீ எதுவுமே சொல்லாத. அது எங்க காட்டுற? திருப்பந்தாண்ட.
இப்போ பாருங்க, ஏன் ஒட்டுது? ஏய் சரண்யா, என்ன சரண்யா, பேண்டில் பாரு ஏதோ சரி டயரில் பாரு ஏதோ அழுக்கு இருக்கானே.
ம் அம்மா அங்க பாரு, கல்லு மேல உக்காந்து கல்லு மேல உக்காந்து அதை ஒட்டிக்கிச்சுங்குது டிராயரு.
என்ன அது?
தெரியலையே, என்னென்னமோ இருக்குது.
ம் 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 பார்த்து பார்த்து. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிட்டா?
கண் தண்ணியே வந்துருச்சு.
அழுவுறியா? கடைசி வரைக்கும் நீ நீ குசு விட்றது சொல்லவே இல்லை. ஆ அப்படியே அதான் இப்படி தானே?
சொல்லிட்டுனா சிரிக்க கூடாது. ஏய் நான்லாம் அப்படி கிடையாது.
ஆ
என் மானத்தை வாங்காத, ஒழுங்கு மரியாதையா போயிரு.
நீ டீசெண்டான பிள்ளை நீ தான். யாருக்கு தெரியும், நைட் தூங்கும்போது தான் தெரியும்.
எனக்கும் வருவான்னு இல்லைன்னெல்லாம் சொல்ல, உங்களை மாதிரி புறக்கும் பறக்குன்னெல்லாம் விட முடியாது.
ஆ
சரி.
உங்கள் அம்மா எப்படி விடுன்னு நீ சொல்லிட்ட மேடம்.